பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா, இன்னைக்கு வந்து என்னத்தை பார்க்குறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கிறங்க ஒரு விஷயத்த. ஒரு சுடுகாட்டில் வேலை செய்கிற வெட்டியான் வந்து டெய்லி வந்து அவன் பிரார்த்தனை வைக்கிறான். என்ன பிரார்த்தனை வைக்கிறான் அப்படின்னா, இறைவா சிவனே, எனக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஏதாவது ஒரு வீட்டில் வந்து மரணம் ஏற்படணும், அது வர்ற வாக்கரிசியில் இன்றைக்கி என்னுடைய பொழப்பு நடத்தணும். வெட்டியானாக இருக்கட்டும், சுடுகாட்டில் எரிக்கக்கூடியவராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பிரார்த்தனை வைக்கிறாங்க. அவங்க வயிறு நிறையணும்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு மரணம் ஏற்படணும். அப்போ அந்த வீட்டில் மரணம் ஏற்படும் போது அந்த மரணம் எப்படின்னா, ஒரு வயதாகி பழுத்த பழமாக அதுவாக உதிர்ந்து வரும்போது அவங்களும் ஆடல் பாடலோட சந்தோஷத்தோடு அவங்கள வழி அமர்த்தி வைப்பாங்க. இதை வந்து என்னை வந்து ஒருத்தவங்க என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கூட்டிகிட்டு போய் பார்க்க சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க அவங்கள பார்த்ததும் பார்த்துக்கிறங்க, அவருக்கு ஆயில் அதிகமாக இருக்குது. அதோட என்னடா அவர் வந்து மரணப்படுக்கையில் இருக்கார், ஆயில் அதிகமாக இருக்குது. அப்போ நான் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து கேன்சர்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு மலம் வந்து வெளியே போகிறதுக்கு வயிற்றுலேயே ஒரு ஓட்டையை வச்சு வயிற்றுலேயே ஒரு ஓட்டையை வச்சு அது வெளியே மலம் வந்து வெளியே ஏறுறதுக்கு வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த காற்று அப்படியே ஊதி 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 வயிறு வந்து பானை மாதிரி ஊதிருச்சு. ஆனால் அவருடைய ஆயில் ரேகை ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. அவங்க அவர் வந்து சொத்து பத்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாரு. எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் வந்து படுத்திருக்கோம். இவங்க வாங்கினவங்க அந்த அது கொக்கு, அதாவது குளத்துல தண்ணி வற்றுனதும் மீனெல்லாம் போனது மாதிரி எல்லாமே தண்ணி வற்றின பிறகு மீன் இல்லைன்னா எந்த கொக்கும் அங்கே நிற்காதுங்கிற மாதிரி எல்லா சொத்து பத்தும் பகிர்ந்து கொடுத்த பிறகு ஒன்றுமே இல்லைங்கிற பிறகு அவர் துடியாக துடிச்சிட்டு கிடக்காரு. ஆனால் அவர் பக்கத்தில் யாருமே கிடையாது, யாருமே நிற்கலை. அவர் இறக அவர் வந்து இறந்துடட்டும் அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் நான் கைப்பிடிச்சு பார்க்கும்போது அவருக்கு ஆயுள் காலம் அதிகம். இந்த மாதிரி அணு அணுவமாகவும் இறந்து போகிறாரு. இதுவும் வந்து சமாதி கொண்டு போகும்போது அவங்க மொத மொத வந்த சடலை வருதுன்னு சொல்லிட்டு அந்த சடலத்தை ரொம்ப வேண்டி அவங்கள வரவேற்று மகிழ்ச்சியோடு அந்த வெட்டியான் வந்து அவங்கள வந்து இறுதிச் சடங்கு முடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு பாடல்களும் ஹரிச்சந்திரனுடைய பாடல்களை பாடி முடிக்கிறாங்க. இது முடிக்கிறாங்க. அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இது வந்து நான் முழுக்க முழுக்க அங்கே சுடுகாட்டில் இருந்துட்டு நான் வந்து பார்த்துட்ருக்கேன். அதாவது வே சுடுகாடு இடுகாடு ரெண்டுமே ஒன்று தான். இப்போ வந்து மெஜஸ்டி சுடுகாட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து இடுகாடும் சுடுகாடும் ஒன்று தான், ஒன்றா தான் இருக்கும். ஒரு பக்கம் எரிஞ்சிட்டே இருக்கும், ஒரு பக்கம் புதைச்சிட்ருப்பாங்க. அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அதில் வந்து ஒரு மனைவி மேலே அவ்வளோ ஒரு பாசம், பொண்ணு அப்படி கண்ணில் ஒத்திக்கலாம், அவ்வளோ அழகான வய சின்ன வயசு, அவ்வளோ ஆச்சாரியமாக இருக்கிற பிராமணித்து ஒரு மாமி. அவங்க வந்து சாப்பாடு வந்து கூட வந்து கையில் வந்து எடுத்து கொடுத்து விடுவாங்க. அந்த வந்து தான் இவர் சாப்பிடுவார். எங்கேயும் சாப்பிட மாட்டார், தண்ணி குடிக்க மாட்டார், தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு இருக்க மாட்டார். மனைவி கையில் தான், தாய்க்கு அப்புறம் மனைவி கையில் தான் சாப்பிடுவார். மனைவி இல்லாமல் வாழவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தர் வந்து அவரே அந்த பெண்ணை வந்து புதைக்கும் போது அந்த புதைக்கும் போது குழி தோண்டுறாங்க. அது பிறகு குழி தோண்டுறதுக்கு இடம் இல்லை. மெஜஸ்டிக்கில் ஃபுல்லாக எரிஞ்சு போய் நிறைஞ்சு போயிருக்கு. அவங்க வந்து என் மனைவியை வந்து புதைக்கணும், அதை வந்து எரிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த விஷயத்தில் நான் ஒன்று கவனித்தேன். கிறிஸ்டினாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும், ஒரு பெட்டி தயார் பண்ணி அந்த பெட்டிக்குள்ளே வச்சு உள்ளே வைக்கிறாங்க. அது எவ்வளவோ நன்மை, நல்ல விஷயம் என்ன தெரிஞ்ச வரையும். ஏன்னு கேளுங்கம்மா, இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க சமாதியில் அந்த கல்லெல்லாம் பிடுங்கி போட்டு அந்த குழியை தோண்டி, அதை தான் நமக்கு ஆறடி நிலம் தான் சொந்தம்னு சொல்கிறோம். ஆனால் அந்த ஆறடி நிலமும் சொந்தம் இல்லைங்கிறத அங்கே நான் பார்த்தேன். நமக்கு அதை பிடுங்கி போட்டு அதை அதில் உள்ளதெல்லாம் தோண்டி வெளியே எடுத்து போட்டுட்டு அதில் வந்து தோ அந்த தோலுக, எலும்புக, அந்த எல்லாம் மங்கி போனாலும் முடிக முடி இதெல்லாம் கூட மங்காமல் இருக்குது. இதெல்லாம் வெளியே எடுத்து போட்டுட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணும்போது இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த நாலு பக்கமும் சமாதி இருக்கு இல்லையா, அந்த சமாதியில இருந்து இந்த நடுவில் குழி தோண்டும் போது அதில் உள்ள நீர், புழு, அதில் ஒரு ஜெல்லு செல்லுங்கிற மாதிரி ஒரு ஒரு மாதிரி அது கையெல்லாம் அப்படி குரு அங்கே நிற்கிறவங்க எல்லார் உடம்புலையும் அப்படியே ஊறும் ஒரு மாதிரி. அதை தட்டுனாலும் போன மாதிரி தெரியும், ஆனால் பார்த்தா அப்படி கடகடன்னு ஊறும். கண்டிப்பாக வீட்டுகளுக்கு போயிட்டு குளிச்சுட்டு போகிறாங்க பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப, அதுவும் தண்ணியில் விழுந்து குளிச்சுட்டு போகிறாங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப ஓடுற தண்ணியாக இருக்கணும். ஓடுற தண்ணி, கடல், இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கணும். அப்படி விழுந்து குளிச்சுட்டு போகும்போது இந்த இதுகெல்லாம் வெளியேறிடும், நச்சுத்தன்மையெல்லாம் போயிடும். இந்த இடத்துல அந்த அழகான அந்த பெண்மணியை உள்ளே வைக்கிறாங்க. வச்ச பிறகு அதில் அந்த அதில் வர்ற அந்த அந்த புழுக்கள் எல்லாமே கடகடகடான்னு வந்து அப்படியே சர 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 சரன்னு இவங்களுக்கே அவங்களுக்கு இரையா ஆக்குனது மாதிரி அவங்க துணிக்குள்ள அப்படி சர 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 சரன்னு உள்ளே போய் இறங்குது. இறங்குன அடுத்த கையோட இவங்க சுற்றி வந்து மண்ணை போட்டு அப்படியே மேலே மண் போடும்போது அப்படியே உடல்லாம் அசையுது, அப்படியே அசையுது. அசையும் போது அந்த மண்ணை போட்டு மூடிடுறாங்க. அந்த அந்த இதில் வர்ற நீர், அதில் வர்ற நீர் இந்த உடம்புல போய் சேருது. எவ்வளோ சுத்தமாக ஆச்சாரியமாக யாரும் வந்தால் கூட தண்ணி தெளித்து விடுற மாமியோடைய நிலையை அந்த நிமிஷம் பார்த்தேன். மூடிட்டு அழுதுட்டு அப்படி விழுந்து, நான் என்னை கூட்டு போயிரு, என்னை கூட்டு போயிரு, நான் இருக்க மாட்டேன், நான் இறந்துருவேன்னு விழுந்து விழுந்து அழுகுறாரு. அவரை பார்த்து அடாடா இப்படியெல்லாம் ஒரு மனிதர் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். அதே வந்து ரெண்டாம் நாள் காரியம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாம் தேதி காரியத்து காரியத்துக்கு காலையில் இந்த பால் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு படையெல்லாம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இளநீ, டீ, அவங்க டீ சாப்பிட்றாங்கன்னா டீ, காஃபி எல்லாமே கொண்டு வந்து படையல் மாதிரி போடுவாங்க. அப்போ வரும்போது யாருன்னா பொண்டாட்டியோடைய தங்கச்சியே கைகோர்த்து வந்து அவர் தோளில் சாஞ்சிட்டு அழுகலாம் இல்லை, அப்படி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க கண் தோளில் சாஞ்சிட்டு கன்னத்தை தடவி கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்களா, இவங்க உறவு இவ்வளோதானா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அடப்பாவி, நேற்று வந்து அந்த மாதிரி விழுந்து விழுந்து அழுதிய, இன்னைக்கு தங்கச்சியை தடவிக்கிட்டு உட்காந்துட்ருக்கீங்க. இதுதான் உறவா, இதுதான் பாசமா? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. நான் கண்டு வந்த பா பாடங்கள், நான் கண்டு வந்த அனுபவங்கள், தனக்காக நீங்கள் ஒன்று சொல்லுவாங்க ஒரு பழமொழி, பிறர்க்காக வாழு இல்லை தனக்காக வாழு அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல உங்களுக்காகவே நீங்கள் கொஞ்சம் வாழ கற்றுக்கிறங்க. அதாவது நீங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் உங்கள் தாய் வந்து ஒரு பத்து வயசு வரையும் தான் உங்களை கைப்பிடிச்சு தூக்கி விடுவா. அதாவது சொல்லுவாங்கள்ல, பனையேறுவேன் பனையேறுறவனுடைய உடம்ப எட்டை மட்டும்தான் தூக்கி விட முடியும், அதுக்கப்புறம் அவன் விதி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்புக்கு அப்புறம் அவனே அவனே பார்த்து கொள்ள வேண்டியனும். அவனே அவனுக்கு அவங்க நினைக்கிறோம், நமக்கு நமக்காக உயிரை கொடுக்குறாங்க, நமக்காக வாழ்கிறாங்க, நமக்காக. அதெல்லாம் மாயை, அதெல்லாம் உண்மை அல்ல. பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் போகும்போது பத்து பேர் வர்றாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த நேர காலகட்டங்களில் இறங்கி அவங்கவுங்க பயணம் போயிருக்காங்க. அது மாதிரி நான் கண்ணால் கண்ட ஒரு காட்சிகள் இதெல்லாம். அதனால இருக்கிற வரையும் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்து உயிர் வந்து நம்ம போகும் தருவாய் வரையும் இறைவனையே கெதின்னு வாழ்வதே நல்லது. இது கண்ட ஒரு வேதனைக்குரியது. ஆயில் இருக்கிறவனை கூட காப்பாற்ற முடியும், ஆயில் இல்லாதவனையும் காப்பாற்ற முடியும். ஆயில் இருக்கிறவனே இறந்து போயிட்டான். ஆனால் நம்ம நாமே கவசம் போட்டு நம்ம தவநிலை யோக சக்தியை அடைந்தால், தியானத்தின் மூலியமும் யோக சக்தி அடைந்தவன் ஒருவன் அவன் வந்து சொர்க்கலோகத்துக்கு உடம்போடையே போகலாம். அவ்வளோ அற்புதம். நடக்கக்கூடிய கையில் ஆற்றல்களை வச்சு நம்ம மாயையில் சிக்கியிருக்கோம். மாயையிலேருந்து நம்ம வெளியே வரணுங்கிறது தான் இந்த பதிவு. வாழ்க வளமுடன். வருத்தத்துடன் இந்த பதிவு.